ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திய நிலமறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரமா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகநாம் ஸ்ரீ பர்வீனாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தையே நமக. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர் கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது இந்த வீடு பூஜை பூமி பூஜை போடும்போது நாம் பூசணிக்காய் உடைக்கிறோம். ஏன் அந்த பூசணிக்காய் உடைக்கிறோம்? அந்த பூசணிக்காய் உடைச்சி தான் ஆகணுமா? அது உடைக்காமல் இருந்தால் என்ன ஆகும்? அது எதுக்காக உடைக்கிறோம்? அது ஜோதிட ரீதியாக அதுக்கு என்ன விளக்கம் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அந்த வீடுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. முதல்ல சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருவோம். வீடுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. வீடுங்கிறது நாம் வந்து ஒரு ஒரு காலங்காலமாக வாழ்கிறதுக்காக நாம் கட்டக்கூடிய ஒரு கனவு இல்லம்னு அதை சொல்லலாம். ஒரு கோயில் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே தான் ஏராளமான ரகசியங்கள், ஏராளமான வந்து வளர்ச்சி வளர்ச்சி எல்லாமே இருக்குது. அதாவது அந்த வீடு தான் நம்மளை பாதுகாக்குது. நம்மளுடைய நம்மளுடைய உயிர் உயிர் உடைமை, நம்மளுடைய ஆரோக்கியம் எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடிய இடமாகவும் அது இருக்குது. ரெண்டாவது, நம்மளுடைய தலைமுறை வளர்ச்சிக்கும் அங்கே தான் நம்ம தலைமுறையே அங்கே தான் உருவாகுது. அதே மாதிரியே நம் தலைமுறை வளர்ச்சிக்கும் நம்ம அடுத்தடுத்து தொழில் தொழில் ரீதியாக உயர்றது எல்லாமே நம்மளுடைய அதிர்ஷ்டம் எல்லாமே அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு கொஞ்ச நேரம் வெளியில் போயிட்டு வந்தாவே, எங்காவது மழையில் மாட்டிக்கிட்டாவே எப்படா நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு போயிட மாட்டோமா அப்படிங்கிறத, சீக்கிரமாக போயிட்டோம்னா நல்லதே அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்கும். அதே மாதிரியே வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு இப்போ கொரோனாவில் கூட நிறையா நம்ம பிரச்சனைகள் வெளியில் போக முடியாத அளவுக்கு வந்தபோது நம்மளையெல்லாம் அப்படியே பொத்தி பாதுகாத்தது, ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்தது வந்து நம்மளுடைய வீடு தான். அதனால் அந்த வீட்டுக்குங்கிறது ஒரு மறுக்க முடியாத ஒரு இடம் உண்டு. நீங்கள் என்ன எங்கே போய் எங்கே வேணாலும் வரலாம், அதெல்லாம் வேறு பிரச்சனை. எத்தனை எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். ஆனால் நம்மளுடைய சொந்த நம்ம சொந்த வீட்டுக்கு வரும்போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சிங்கிறது அதற்கு அளவே இல்லை. அதனால் அப்படிப்பட்ட வீட்டை கட்டும்போது அந்த வீடு எப்படி இருக்கணும், அது எந்த மாதிரியான தோஷங்களையெல்லாம் விலக்கி கட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த பதிவினுடைய நோக்கம். அதாவது ஜோதிட ரீதியாக, அடுத்ததாக ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லப்போனால் அந்த வீடுங்கிறது நாலாம் பாவம். அதே மாதிரியே அந்த நாலாம் பாவம் மட்டும்தான் இதில் இருக்குது அப்படின்னா இல்லை, அதனுடைய திரிகோண ஸ்தானங்களான எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் சம்மந்தப்படுகிறது. இதில் வந்து இந்த நாலாம் பாவம் வீடு கட்டுறது அப்படிங்கிறது நாலு பன்னெண்டு மிக முக்கியமாக சந்த சந்தோஷம் அதாவது சம்மந்தப்படும். எட்டாம் பாவங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சம்மந்தப்படும். ஏன்னா வீடு கட்டணும்னா கண்டிப்பாக பணம் செலவாகும், அது விரய பாவகம். அதனால் வீடு கட்டினா விரயமாகிறதுங்கிறது சகஜமான ஒரு விஷயந்தான். அப்போது வீடு கட்டினா அது விரயமாகும், அந்த விரயத்தினால் நமக்கு நன்மையே நடக்கும். அப்படிங்கிறதுனால நாலாம் பாவத்துக்கு திரிகோண ஸ்தானம் அந்த பன்னெண்டாம் பாவம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த அது ஒரு நன்மையை தான் தருது. அது பன்னெண்டாம் இடங்கிறது அயனஸ்தானம் போகஸ்தானம்னு ஒன்று இருக்குது. அது அதுவும் அது வீட்டுக்குள்ளே நடக்கிறது தான். அதனால் வந்து அது வந்து நம்ம உயிர் உற்பத்திக்கு, நம்மளோட தலைமுறை வளர்ச்சிக்கு அது உதவுது. அதனால் அது மிக மிக நல்லது. ஆனால் நம்ம ஜோதிட ரீதியாக வரும்போது அந்த வீடு கட்டுறது அப்படின்னு வரும்போது அது விரய பாவம் அப்படின்னு எடுத்துக்கலாம். விரயம்ங்கிறது சுப விரயமாக எடுத்துக்கலாம். ஆனால் இதில் இது நன்மை. ஆனால் இதில் எட்டாம் பாவம் அப்படின்னு ஒன்று இருக்குது உள்ளுக்குள்ளே. இது குறிப்பிட்ட சதவீதம் வேலை செய்கிறது. அந்த எட்டாம் பாவங்கிறது வீடு கட்டும்போது மிக கவனமாக எல்லாத்தையும் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதில் பல உபகரணங்களையெல்லாம் கையாளுறதுனாலையும் உயரமான இடத்துல போய் வேலை செய்கிறதுனாலையும் அங்கே எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அப்படி நடந்தால் அது ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால நாம் இந்த எட்டாம் பாவம் சம்மந்தப்படுறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய இடமும் கொஞ்சம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி துர்சம்பவங்கள் ஏதும் நிகழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த வாஸ்து பூஜை செய்யும் போதே பூசணிக்காய்னு ஒன்று சுற்றி உடைக்கிறோம். அந்த பூசணிக்காய் ஏன் அப்படின்னா அந்த பூசணிக்காய்க்கு வந்து துர் ஆத்மாக்களை விளக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஏன்னா நான் பார்த்திங்கன்னா அந்த இந்த திதியெல்லாம் கொடுக்கும்போது கூட அதையெல்லாம் உடைப்பாங்க. அதே மாதிரியே வந்து எதுக்கு அதாவது பூசணிக்காய்ங்கிறது அதை முன்னோர்களுக்கு படைப்பாங்க. அது காரணமே அதுதான். அதனால் வந்து அந்த பூசணிக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்மளுக்கு வந்து தோஷங்களை விளக்கக்கூடிய ஒரு பொ ஒரு முக்கிய மிக முக்கியமான பொருள். ஏன்னா அது அது அந்த துர்ஆத்மாக்கள் வந்து நம்மளை அண்டாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த பூசணிக்காயை வந்து நாம் உடைக்கிறோம். ஏன்னா பூ பூசணிக்காய்க்கு தான் அந்த சக்தி உண்டு அப்படிங்கிறதுனால. ஆகவே இந்த பூசணிக்காய் உடைக்கிறத வந்து யா அப்போது அப்படி உடைக்கும்போது நமக்கு வந்து அந்த கெட்ட பிரச்சனைகள்லாம் விலகி நன்மைகளே நடக்கணும் அப்படிங்கிறதுனால அதை நாம் வந்து ஒரு பலியாக செஞ்சிட்றோம். பூசணிக்காயை பலியாக கொடுத்துட்றோம். அப்போ அதை பலியாக கொடுத்துரும்போது அந்த துராத்மாக்கள் அந்த இடத்துக்கு வராமல் விலகி போயிடும் அப்படிங்கிற ஐதீகத்தினால தான். ஐதீகம் மட்டும் இல்லை, இது ஒரு நிதர்சனமான ஓரளவுக்கு உண்மையும் கூட. அதனால் வந்து நிச்சயம் நான் கண்கூடான உண்மையும் கூட. அதனால் வந்து அதை வந்து நாம் செய்ய வேண்டியது மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து இந்த காலத்தில் முற்போக்கு எண்ணம் கொண்டவர்கள் அதெல்லாம் வந்து ஒரு விஷயமா இதெல்லாம் செய்யணுமா அப்படிம்பாங்க. பட் ஆனால் அந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக கடைசியில் பெரிய இழப்பு நடக்கும்போது அதை நம்ம வந்து ரொம்ப மனம் வருந்தி அதை சே பார்க்க வேண்டியதாக வந்துடும். அதனால் இதை செய்கிறதுனால நம்ம ஒன்றும் கெட்டு போக போகிறதில்ல. அதனால் வந்து நாலு எட்டு பன்னெண்டாம் இடம்ங்கிறது திரிகோணஸ்தானங்களாக இருக்கிறதுனால இந்த எட்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால நாம் இதை செய்கிறோம். அது ஏன்னா எல்லாத்துக்கும் இது நடந்துரும்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு நாலு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் அவர் ஜாதக ரீதியாக தொடர்பு கொண்டவங்களுக்கு இது அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ஜாதகம் பார்க்க போகும்போதே வீடு கட்டுறேன்னு பார்க்க போகும்போதே அந்த அதையும் சேர்த்தி பார்த்துடணும். பா இது மாதிரி நமக்கு ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இது பரிகாரத்தை கேட்டு செஞ்சுக்கிறது நல்லது. அப்போ தான் நம்ம வந்து எந்த விதமான தடை தடங்களும் இல்லாமல் ஒரு வீடு கட்டி அதில் குடியேறி காலங்காலமாக நன்மையாக வாழ வேண்டும். நன் நல்ல ஒரு வளர்ச்சியோடவும் நல்ல சத் சந்தான பாக்கியங்களை பெற்று வாழ வேண்டும் அப்படிங்கிற உண்மையான ஒரு உண்மையான ஒரு அக்கறையும் இதோடு தான் இந்த பதிவு போடப்பட்டிருக்கிறது. மக்கள் வந்து இதை கண்டு உதாசீனப்படுத்தாமல் இந்த பூசணிக்காய் எடை ஏன் உடைக்கணும் அப்படிங்கிற புரிதலோடு அதை செய்யணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.